வணக்கம் நண்பர்களே. தேர்தலுக்கு தேர்தல் கூட்டம், பிரச்சாரம், இப்படி நிறைய விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு. இதுல தொண்டர்களுக்கு முக்கியமா கவனிக்கப்படுறது எது அப்படின்னா பிரியாணி, குவார்ட்டர் அப்படிங்கிற ஒரு விஷயம் பொதுவாகவே கவனிக்கப்படும். கடைசியா பட்டுவாடா ஆகிறது பணம். இப்ப இந்த மூணு விஷயத்துல ரொம்ப முக்கியமானது குவார்ட்டர் அப்படிங்கிற சரக்கு, டாஸ்மாக் சரக்கு. தேர்தல் வந்துட்டாலே அது தீபாவளி வந்த மாதிரி ஒவ்வொரு கட்சி தொண்டர்களுக்கும் அந்த சமயத்துல சரக்கு விற்பனைங்கிறது அமோகமா நடக்கும். ஒவ்வொரு தெரு பிரச்சாரமா இருந்தாலும் சரி, ஒரு மாநாடா இருந்தாலும் சரி, கூட்டமா இருந்தாலும் சரி, இதுல பூரா சப்ளை செய்யப்படுறது பிரியாணி பொட்டலமும் கூடுதலா குவார்ட்டர் சரக்குங்க தான் அப்படின்னு தான் பேசிக்குவாங்க. ஒவ்வொரு தேர்தலின் போதும் இந்த விஷயத்துல இந்த மதுபான கடைகள்ல விற்பனைங்கிறது உச்சபட்ச உயரத்தை தொடும். தீபாவளி சரக்கு எப்படி விற்கிதோ அது மாதிரி அதிகமான விற்பனை வந்து அந்த காலகட்டத்தை தொடும். அதே மாதிரி இந்த தேர்தலுக்கு சரக்கு விற்பனை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தா ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்கு. ஏற்கனவே நடந்த தேர்தல்களை விட இந்த தேர்தலில் சரக்கு விற்பனை படு டவுன் ஆயிருக்குதுங்கிறாங்க சரக்கு டாஸ்மாக் கடையில் இருக்கக்கூடிய ஊழியர்கள். என்னடா விவகாரம், எதனால அப்படின்னா வெய்ய காலம், பணப்புழக்கம் இல்லை, இப்படியெல்லாம் ஒரு தேர்தல் காலத்தில் சொல்லாம இதெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. 10 கோடி ரூபாய் சரக்கு விற்பனையான இடத்துல 8 கோடி ரூபாய் 7 கோடி ரூபாய்க்கு கீழே இறங்கி இருக்குது. பொதுவாக 10 கோடி ரூபாய் விற்கிற இடத்துல 12 கோடி 15 கோடிக்கு சரக்கு விற்பனை நடக்கும். இந்த தடவை அப்படியே டவுன் ஆயிருக்குது. அப்படி என்னதான் நடக்குது? தேர்தல் பிரச்சாரம் சூடு இல்லையா, இல்ல தொண்டர்கள் சூடு இல்லையா அப்படிங்கிற விஷயத்த டாஸ்மாக் கடையில பணிபுரியக்கூடிய அந்த சங்கத்தில் இருக்கக்கூடியவங்கிட்ட விசாரிச்சோம். அவங்க சொன்ன தகவல்களை உங்ககிட்ட இப்ப பகிர்ந்துக்கிறேன்.
எஸ் மூர்த்தி, கோவை மாவட்ட டாஸ்மாக் ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர்.
பொதுவாக இந்த மாதிரி தேர்தல் காலங்களில் டாஸ்மாக் விற்பனை, அதாவது சரக்கு விற்பனை கூடுறது உண்டுங்களா? எந்த மாதிரி இருக்குங்க?
இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும், இந்திய நாடு முழுவதும் 18வது பாராளுமன்ற தேர்தலை தேர்தல் ஆணையம் அறிவித்திருக்கிறது. ஒரு பகுதியாக தமிழகத்தில் வருகின்ற 19ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகின்றது. இந்த தேர்தல் என்று சொன்னாலே ஒரு திருவிழா மாதிரி கடந்த காலங்களில் மிக சிறப்பாக எழுச்சியோடு நடைபெறும். இந்த ஆண்டும் அந்த விழா என்பது சற்று குறைவாக இருப்பதாக எங்களுக்கு கண்ணுக்கு தெரிகின்றது.
ஓஹோ,
அதே நேரத்தில் இந்த தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 5000க்கும் மேற்பட்ட டாஸ்மாக் கடைகள் இயங்கி வருகின்றன, அரசாங்கமே நடத்துகிறது. கோவை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட வடக்கு, தெற்கு, வடக்கு இரண்டு கடைகளும் சேர்ந்து கிட்டத்தட்ட 284 மதுபான சில்லறை விற்பனை கடைகள் செயல்பட்டு வருகின்றது. அதில் மால் ஷாப்பாக வடக்கு பகுதியில் ஒன்றும் தெற்கு பகுதியில் கிட்டத்தட்ட 8 கடைகளும் செயல்பட்டு வருகின்றது. இதற்கு அப்பாற்பட்டு FL2 என்கின்ற சொல்லுகின்ற முறையில் கிட்டத்தட்ட திராவிட முன்னேற்ற அரசு வந்ததுக்கு பின்னாடி புதிய முறை FL2 என்ற கடைகளுக்கு லைசன்ஸ் கொடுத்து இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் வடக்கும் தெற்கும் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு 60க்கும் மேற்பட்ட FL2 கடைகள் செயல்பட்டு வருகின்றது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே மதுவிலக்கு பிரிவும் டாஸ்மாக் மேலாண்மை இயக்குனரும் கோவை மாவட்ட SR மோகன் காவல்துறை சேர்ந்து இந்த முறை டாஸ்மாக் என்பது பெரிய அளவுக்கு பல்காக கொடுக்கக்கூடாது, மொத்தமாக கொடுக்கக்கூடாது, அந்த சில்லறை விற்பனை என்பதை கரார் நடத்தப்பட வேண்டும், குறிப்பிட்ட நபருக்கு என்ன அனுமதிக்கப்பட்டு அதுதான் கொடுக்கப்பட வேண்டும், எந்த தவறும் நடக்கக்கூடாது என்ற முறையில் சுற்றறிக்கை நடத்தி ஊழியர் மத்தியில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் முன்னிலையில் அவர்களுக்கு வகுப்படுத்தி பயிற்சியெல்லாம் கொடுக்கப்பட்டது. அந்த முறையில் இன்றைக்கு ஊழியர் மீதும் அரசுடைய அந்த கொள்முதல் என்பது குறைந்திருக்கின்றது. ஏற்கனவே டாஸ்மாக் கடைகளில் தினசரி கிட்டத்தட்ட வடக்கு தெற்கு சேர்ந்து கிட்டத்தட்ட 10 கோடியிலிருந்து 12 கோடி ஆகும். சனி ஞாயிறு என்று வருகின்ற பொழுது கிட்டத்தட்ட ஒரு 15 கோடியிலிருந்து 20 கோடி வரைக்கும் சேல்ஸ் ஆகும். ஏன்னா கூலி வாங்குற ஆட்கள், கட்டுமான தொழிலாளிகள் மற்றவர்களெல்லாம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமையும் அதிகமாக செயல்படும். இந்த முறை என்பது இன்றைக்கி வெயில் என்பது மிக கடுமையாக இருக்குது. கோவை மாவட்டத்தில் இப்படிப்பட்ட வெயில் பார்க்கவில்லை. கிட்டத்தட்ட 100 டிகிரிக்கு மேலே வெயில் அடிக்குது. அது ஒரு காரணம். ரெண்டு, பணப்புழக்கம் என்பது இந்த தேர்தலில் நாங்கள் என்னுடைய அனுபவத்தில் மிக குறைவாக தெரியுது. இந்த தேர்தல் என்று சொன்னாலே மிகப்பெரிய பரபரப்பாக இருக்கும். தேர்தல் அறிவிக்கப்பட்டது இது நாள் இன்றைக்கு வரைக்கும் பெரிய அளவுக்கு மக்கள் மத்தியில் பணம் இல்லாத மாதிரி தெரியுது. பார்த்தா எல்லாமே ஒரு சோர்ந்து போன மாதிரி இருக்கிறாங்க. இன்னும் எங்களுக்கே ஒரு மர்மமாக இருக்குது. அவ இன்னும் சுறுசுறுப்பாகவில்லை என்று நினைக்கிறேன். அதாவது கட்சிகளும் இன்றைக்கு முனைப்போடு பிரச்சாரம் போகிறாங்க. ஒரு பக்கம் வெயிலாக இருக்கலாம், இல்லை என்ன காரணம் என்று எங்களுக்கு மர்மமாக தெரியுது. ஆகவே முதலமைச்சர் வந்ததுக்கு போன பின்னாடி இன்றைக்கி பல தலைவர் வராங்க, பல கட்சியிலிருந்து வந்து கொண்டு போகிறாங்க. பிரச்சார பரப்புரை என்பது போய் கொண்டிருக்குது. அதை கிட்டத்தட்ட 15ஆம் தேதிக்கு மேலே சூடு பிடிக்கும் போல் எங்களுக்கு கணக்கு தெரிகிறது. அப்போ ஆகவே இன்றைக்கு டாஸ்மாக் கடைகளை பார்த்தாக்கா பெரிய அளவுக்கு ஒன்றும் விற்பனை இல்லை.
எவ்வளோ குறைஞ்சிருக்குங்க?
மது கிட்டத்தட்ட தினசரி ஒரு 2 கோடி ரூபாய்க்கு பக்கம் குறைஞ்சிருக்கு.
ஓஹோ.
அது வந்து ஒன்று மால் ஷாப்புக்கு போகுது. இப்போ FL2 சொல்கிறாங்களே, FL2 அங்கேயும் அந்த 2 கோடி வியாபாரம் போகுது. குறிப்பாக ஒன்று வெயில், ரெண்டா பணப்புழக்கம் குறைவு, ஒன்று வேலை என்பது பெரிய அளவுக்கு இன்னைக்கு சிறு குறு தொழிலாக கடுமையாக பாதிச்சிருக்கு. ஏற்கனவே பரப்புள்ள பல தலைவர்கள் பேசுகிறாங்க. சிறு குறு தொழில், 100 நாட்கள் வேலை, அது மாதிரி ஆட்டோ டாக்ஸி மற்ற ஒரு கட்டுமான வேலையெல்லாம் கடுமையாக பாதிச்சிருக்கு. விலைவாசி உயர்வு, இதுக்கெல்லாம் காரணம் விலைவாசி உயர்வு.
அப்போ மக்களை அதிகமாக பணம் தானே இது வந்து செலவு பண்ண முடியும். அதெல்லாம் ஒரு காரணமாக நாங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. ஆகவே இன்றைக்கு <clears throat> விற்பனை என்பது குறைவாக இருக்குது. இன்றைக்கு தினசரி பார்க்கின்ற பொழுது வடக்கில் வந்து ஒரு 4.5 கோடியும் தெற்கில் வந்து ஒரு 5.5 கோடி தான், கிட்டத்தட்ட சுமார் 10 கோடி தான் செலவாகுது. பணம் வசூலாகுது, விற்பனையாகுது. 10 கோடி தான் தினசரி என்பது வடக்கும் நார்த்தும் சேர்ந்து விற்பனையாகுது. சனி ஞாயிறு வேண்டும் கூடுதலாக 1 கோடி 2 கோடி சேர்ந்து வர வாய்ப்பு இருக்குது. 15ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி வரைக்கும் தான் கடை இருக்கும். 17ஆம் தேதியிலிருந்து 17, 18, 19 3 நாள் விடுமுறை. எங்களுடைய ஊழியர் சங்கம் தேர்தல் ஆணையத்துக்கு நாங்கள் ஒரு தபால் அனுப்பியிருந்தோம். தேர்தல் முடிந்தவுடன் நாங்கள் ஓட்டு போட வேண்டியது இருக்குது, மது விற்பனை செய்யக்கூடாது, ஆகவே எனக்கு 3 நாட்கள் லீவ் விட வேண்டும் என்று நாங்கள் தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு தபால் அனுப்பியிருந்தோம். அந்த தபால் கடிதத்தை தேர்தல் ஆணையம் பரிசீலனை பண்ணி ஏற்றுக்கொண்டது. ஏற்றுக்கொண்டு தேர்தல் ஆணையம் அறிவித்து விட்டது. 17, 18, 19 3 நாட்கள் விடுமுறை. ஆகவே ஜூன் 4ஆம் தேதியும் கடை விடுமுறை, ஓட்டு எண்ணுகின்ற அன்றைக்கு விடுமுறை விட சொல்லியாச்சு, தேர்தல் ஏற்றுக்கொண்டது. ஆகவே 17ஆம் தேதி இரவு 9 10 மணியோட கடை சுத்தப்படும். 17, 16 இரவு, 16, ஆமாம், 16 இரவு 10 மணியோட கடை நிறுத்தப்படும்.
என்ன முக்கியமான நாள்ல கடை இல்லை.
இந்த கிட்டத்தட்ட இன்றைக்கி தேதி 10 போச்சு. இன்னும் இருக்கக்கூடிய 5 நாட்கள் தான் இருக்குது. 5 நாட்களுக்குள் எது வேணாலும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் எங்கள் ஊழியர்களும் எங்கள் அதிகாரிகளும் இன்றைக்கி கரா இருக்கின்ற காரணத்தால் எங்களுக்கு ஒரு நிம்மதியான தொழில் செய்கிறோம். கடத்தல் இல்லை, பல்க் ஆர்டர் கேட்கறது இல்லை, பார்களையும் அதிகமாக சரக்கு கொடுப்பதில்லை. கடந்த காலத்தில் இருந்தது, இப்போ அதால் இல்லை. அது இன்றைக்கு ஓரளவு அதிகாரிகளுடைய முயற்சியாலும் தேர்தல் ஆணையத்தினுடைய சிறப்பு நடவடிக்கையின் காரணமாகவும் எங்களுடைய மாவட்ட மேலாளர், மாவட்ட மண்டல மேலாளர், எங்களுடைய தொழிற்சங்கங்கள் ஒத்துழைப்போடு இந்த பணி என்பது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதை நாங்கள் வரவேற்கிறோம். எதிர்காலத்திலையும் அரசு இந்த செய்தியை அப்படியே கடைபிடித்தால் ரொம்ப ரொம்ப மிகுந்த எங்களுக்கு உற்சாகமாக இருக்கும். அதே போல் இன்றைக்கி காவல்துறை கூட பெரிய அளவுக்கு என் கடையில் வந்து ரைடு பண்ணுறது இல்லை, பொய் வழக்கு போடுறது இல்லை. இதெல்லாம் ஒரு அளவுக்கு இன்றைக்கி கட்டுப்பட்டுருக்கு. என் மகிழ்ச்சியாக சொல்கிறேன் நாங்கள்.
கட்டு தேர்தலுக்காக மட்டுமே இல்லை, இதுக்கு முன்னாடி தேர்தலுக்கு முன்னாடி இருந்தது.
இது தேர்தல் ஒட்டி தான் நடக்குது. இப்போ இதுக்கு முன்னாடிலாம் வேறு மாதிரி இருந்தது,
தேர்தலுக்கு முன்னாடி நாள் வரைக்கும் வேற மாதிரி இருந்தது.
இப்போ ஓரளவுக்கு தெரிவித்த பின்னாடி ஒரு அளவுக்கு அதிகாரிகள் கொஞ்சம் கவனிப்பாக செலுத்துகிறாங்க.
ஓஹோ,
நாங்களும் எங்கள் ஊழியர்களும் ஒத்துழைக்கிறாங்க. அந்த முறையில் இது போயிட்டுருக்கு என்பதுதான் இப்போ சொல்ல வேண்டியது இருக்குது. இந்த விஷயம்
இதுக்கு முந்தைய தேர்தல்கள்லாம் எப்படி இருந்ததுங்க? டக்குன்னு எழுதி 2021 தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் நடந்தது,
இது முந்தைய தேர்தலை பார்த்தாக்கா அதெல்லாம் பார்க்கும்போது பெயரளவு இருக்கும், அது மறைமுகமாக ஒரு பக்கம் போயிட்டுருக்கும். அது ஏதாவது உண்மை தான், மறுக்க முடியாது.
போயிட்டு ஒரு சேல்ஸ் கூடும்.
ஏன்னா ஆளுங்கட்சியுடைய அதிகார போக்கு இருக்குது. அப்புறம் பழக்க வழக்கங்கள், பார் நடத்தக்கூடிய பிரமுகர்கள், விஐபிகள் முறையில் அது தெரியாத ரகசியமாக இல்லை, அது தெரிந்த ரகசியம் தான். அது தனிப்பட்ட முறையில் அதெல்லாம் போயிட்டுருக்கும்.
அப்ப வரலாற்றிலேயே தேர்தல் நடக்கிற காலத்துல விற்பனை குறைஞ்சது இப்பதான் சொல்ல வரேன்.
இப்போ எங்களுக்கு என்னுடைய அனுபவத்தில் இதுதான் முதல் முறையாக தெரியுது. தேர்தல் நேரத்தில் என்பது அவ்வளோ குறைஞ்சிருக்கு. ஒன்று வந்து காரணம் தொழில் நிலைமை சரியில்லை, ஒன்று பணப்புழக்கம் குறைவு. தேர்தல் என்று சொன்னாலே பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். இப்போ இன்றைக்கு எந்த கட்சியுமே பணம் கொடுத்த மாதிரி தெரியல எங்களுக்கு. எங்களை பொறுத்த வரைக்கும் எதுவுமே தெரியல. ஆனால் இனிமேல் எப்படின்னு தெரியாது. இனிமேல் இருக்கக்கூடிய 5 நாட்களுக்கு பின்னாடி எந்த கட்சி என்ன பண்ண போகிறான்னு தெரியாது. ஆகவே அதை பொறுத்து ஆனால் இருந்தாலும் நாங்கள் அதுக்கெல்லாம் அர்ப்பணிக்கு தயாரில்லை. எங்கள் ஊழியர்கள் எங்களுக்கு தெளிவாக கரா இருக்க போகிறோம். நாங்கள் இப்படி தான் இருப்போம். 5 நாளுக்கும் எந்த தவறும் செய்ய மாட்டோம். பல்க்கு யாரும் கொடுக்க மாட்டோம். எந்த சட்டத்தை மீறி எந்த நடவடிக்கை செய்ய மாட்டோம். ஆகவே அந்த முறையில் எங்களுடைய செயல்பாடு இருக்கும் என்பதை தெரிவிக்கிறோம். அதே நேரத்தில் தேர்தல் முடிந்த பின்னாடி அரசாங்கம் எங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்ற வேண்டும். நாங்கள் நீண்ட வச்சிருக்கக்கூடிய கோரிக்கைகள் அரசாங்கத்துக்கு நாங்கள் எல்லா விதத்திலும் உதவி பண்ணுறோம். பொன்முட்டையோட வாத்து இந்த நிறுவனம். அப்போ அந்த ஊழியர்கள் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும்? இந்த தேர்தல் நேரத்தில் பல தலைவர்கள் அறிக்கை தராங்க. தமிழக முதல்வர் கூட இன்றைக்கி அரசு ஊழியர்களுடைய கோரிக்கையை பரிசீலிக்கப்படும் சொல்கிறார். அதே போல் எங்கள் கோரிக்கையும் அரசு கவனத்தோடு பரிசீலிக்க வேண்டும். முதலமைச்சர் ஏதாவது பரப்புரையில் பேச வேண்டும் என்று இந்த நேரத்தில் நாங்கள் கேட்டுக்கிறோம். எங்களுக்கு ஆவலை தான், எங்களுடைய எதிர்பார்ப்பு எங்களை பணிநிரந்தரம் செய், சட்ட பாதுகாப்பு, சமூக பாதுகாப்பு எங்களுக்கு வழங்கு. இதுதான் எங்கள் பணி முடிந்து போகின்ற போது எங்கள் கௌரவமாக எங்களுக்கு கிடைக்கக்கூடிய மனத்தை ஒரு சால்வை போட்டு நீங்கள் யாருக்கா பொருட்களை கொடுக்குறீங்க, பணம் கொடுக்குறீங்க. இந்த அரசாங்கம் உங்கள் 20 ஆண்டு காலம் இந்த தமிழக அரசாங்கம் உழைத்து கொடுத்தக்கூடிய எங்களை கௌரவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் மிக பணிவோடு தேர்தல் நேரத்தில் எங்களுடைய பரப்புரையாக கூட எடுத்துக்கொள்ளலாம். எங்கள் வாக்கு உங்களுக்கு வேண்டும், வாக்களிக்க நான் தயாராகிறோம். எங்களுடைய கோரிக்கையும் அரசு கவனிக்க வேண்டும் என்று இந்த இதில் கேட்டுக்கிறோம்.
ஏ ஜான், கோவை மாவட்ட டாஸ்மாக் ஊழியர் சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர், மாநில சம்மேளனத்தினுடைய துணை பொதுச் செயலாளர்.
எப்படி இருக்கு இப்போ வியாபாரம், தேர்தல் வியாபாரம்?
தேர்தல் வியாபாரம் வழக்கத்திற்கு மாறாக ரொம்ப மந்தமாக இருக்கிறதா தான் நாங்கள் எங்கள் சங்கமும் சம்மேளனமும் கருதுகிறது. என்னன்னு கேட்டிங்கன்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய கராரான நடவடிக்கைகள். தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடி இது ஒன்றும் பெரிய பரம ரகசியம்லாம் கிடையாது. பல்க் சேல்ஸுங்கிறத விட பாரில் வந்துட்டு அவங்க பார் எடுத்தவங்க அவங்களோட இன்ஃப்ளூயன்ஸை பயன்படுத்தி இரவு நாங்கள் கடையை மூடினதுக்கு பிறகு அந்த வியாபாரம் என்பது நடந்துக்கிட்டு இருந்தது. தேர்தல் ஆணையத்தினுடைய நடவடிக்கைகள் அந்த தேர்தல் அறிவிப்புக்கு பிறகு கொஞ்சம் கடுமை காட்ட ஆரம்பித்தாங்க. மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் ஊழியர்கள் மீது பல்காக கொடுத்தவங்க மீது நடவடிக்கை, சஸ்பென்ஷனு, வழக்கு பதிவுதல், இது போன்ற நடவடிக்கைகள்லாம் கராராக தேர்தல் ஆணையம் அமுல்படுத்துச்சு. அதனுடைய விளைவாக பல்காக கொடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் கட்டுப்படுத்தப்பட்டு தற்பொழுது எங்கேயுமே 10 மணிக்கு மேலே இரவு விற்பனை என்பது இல்லை அப்படிங்கிற நிலைமை மாநிலம் முழுவதும், குறிப்பாக கோவை மாவட்டத்தில் அந்த நிலைமை என்பது இருக்குது. 1-2 இடங்கள்ல அங்கங்கே அது எக்ஸம்ஷன் அது இருக்கலாம். அதையும் வந்துட்டு கரெக்டாக கண்காணித்து காவல்துறை நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இரவு நேர விற்பனை என்பது குறைஞ்சிருக்கு. வழக்கத்திற்கு மாறான தேர்தல் நடைமுறையாக நாங்கள் பார்க்குறோம். இப்போ இங்கே சிறு குறு முதலாளிகள், பணத்தை கொண்டு போகிறவங்க, வியாபாரிகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கட்டிட தொழிலாளிகள், இவங்க எல்லாமே எல்லா தொழிலும் முடங்கி இருக்குது இந்த தேர்தல் காலத்தில். அதே சமயத்தில் தேர்தலை ஒட்டி பணப்புழக்கம் என்பது கட்சிகள் வந்துட்டு தாராளமாக பணத்தை தனியாக செலவு பண்ணுவாங்க. அதுவும் கூட கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறதாகத்தான் நாங்கள் கருதுறோம். குறிப்பாக வந்துட்டு எங்கெங்கேயெல்லாம் இந்த தேர்தல் ஒட்டி கூட்டங்கள் நடக்குதோ, மாநாடுகள் நடக்குதோ, அங்கே அதை ஒட்டி உள்ள கடைகளில் வியாபாரம் கொஞ்சம் சூடாக தெரியுது.
சரி,
பரவலாக மற்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா வழக்கத்திற்கு மாறான வழக்கமான வியாபாரமாக தான் இருக்குது. அதை விட கம்மியாக தான் இருக்குது, கூடியிருக்கணும். அதே சமயத்தில் எப்போ கோயம்புத்தூரை பொறுத்தளவில் இப்போ ஒரு 50-60க்கு மேற்பட்ட FL2 தனியார் மதுக்கடைகள் இப்போ ஆரம்பிக்கப்பட்டு நடந்துக்கிட்டு இருக்குது. வழக்கமாக அந்த கடைகளுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுடைய வியாபாரம் என்பது அந்த பக்கம் டைவர்ட் ஆகுது.
டைவர்ட்
12 கோடி ஆகக்கூடிய இடத்துல ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா கோயம் மாவட்டம் முழுவதும் 10 கோடி தான் ஆகுது. 2 கோடி FL2க்கு மடைமாற்றம் செய்யப்பட்டு அது அப்படி போயிட்டுருக்கு.
வெளியே போயிடும்.
இது எதிர்காலத்தில் அரசுடைய வருமானத்திற்கு மிகப்பெரிய அளவில் ஊறு விளைவிக்கிறதா நாங்கள் பார்க்குறோம். தமிழக அரசு இதற்கு மேலும் அந்த FL2 உரிமங்கள் கொடுப்பதை கைவிடணும், அப்படி ஒன்று. ரெண்டாவது, 20 வருஷமாக தொடர்ச்சியாக டாஸ்மாக் நிறுவனத்தில் அரசுடைய நலத்திட்டங்களுக்கு மிகப்பெரிய பக்கபலமாக இருக்கக்கூடியது டாஸ்மாக் ஊழியர்கள் தான். இவருடைய கோரிக்கைகள் தொடர்ச்சியாக அப்படியே கிடப்பில் போடப்பட்டே இருக்குது. புதிதாக இந்த துறைக்கு அமைச்சராக பதவியேற்ற அமைச்சர் வந்துட்டு பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தினார். அந்த பேச்சுவார்த்தைகளில் வந்துட்டு ஒத்துக்கொள்ளப்பட்ட விவரங்கள் உங்களுக்கு கோரிக்கை எல்லாமே அப்படியே இன்னும் நிறைவேற்றாமல் கிடப்பிலே இருக்குது. அப்போ தேர்தலுக்கு பிறகாவது மீண்டும் இந்த துறையினுடைய அமைச்சர் முதல்வருடைய கவனத்தில் கொண்டு சென்று பிரதான கோரிக்கை வந்துட்டு பணி வரல் முறை, காலமுறை ஊதியம், ESI மருத்துவ திட்டம், அரசு ஊழியருக்கு சம்பளம், இது போன்ற கேரளா மாடலில் கலையில் நடத்தணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய பிரதான கோரிக்கை. 1981 பணிநிரந்தரப்படுத்தல் சட்டப்பிரகாரம் மாநிலம் முழுவதும் எங்களுடைய CIT TASMAC சம்மேளனம் சார்பாக வழக்குகள் தாக்கல் செஞ்சு நடத்திக்கிட்டு இருக்கோம். அதனுடைய ஒரு பகுதியாக மதுரையில் வந்துட்டு இந்த வழக்கில் ஜெயிச்சிருக்கோம். 480 நாட்களுக்கு மேலே பணியாற்றக்கூடிய டாஸ்மாக் ஊழியர்களை பணி நிரந்தரம் செய்யணும் அப்படின்னு ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு ஒன்று வாங்கியிருக்கோம். அந்த தீர்ப்பை தமிழக அரசு மேல்முறையீடு செய்யாமல் அமுல்படுத்தணுங்கிற கோரிக்கையும் வச்சோம். தமிழக அரசு ஆனால் தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் மேல்முறையீடு செய்யணுங்கிற அந்த அடிப்படையில் மேல்முறையீடு நோக்கி போயிருக்காங்க. தேர்தல் முடிந்த பிறகாவது மாண்புமிகு முதல்வர் அவர்கள் டாஸ்மாக் நியாயமான கோரிக்கைகள், இந்த வருமானத்தை வைத்துக்கொண்டு தான் அரசுக்கு ஏராளமான நலத்திட்டங்கள், இப்போ உங்களுக்கு பெண்களுக்கு வந்துட்டு 1000 ரூபா அந்த குடும்ப நிதி, அதே மாதிரி இலவச பஸ் பேருந்து, இதெல்லாமே செயல்படுத்துறதுக்கு இது உறுதுணையாக இருக்குது. இன்னும் பல்வேறு நலத்திட்டங்களுக்கு இது முக்கியமான ஆதாரமான ஆதரவு சக்தியாக இருக்குது. அந்த அடிப்படையில் இன்னும் மீண்டும் வந்துட்டு இந்த ஊழியர்கள் கேரளா மாடலில் கவர்மெண்ட் கடையை நடத்தினோம்னா இன்றைக்கி வரக்கூடிய இந்த 40,000 கோடியை இன்னும் வந்துட்டு இன்னும் அதிகப்படுத்த முடியும். இன்னும் முறைப்படுத்தி ஸ்ட்ரீம்லைன் பண்ணி கரெக்டாக பண்ணோம்னா அதெல்லாம் இந்த வியாபாரத்தை எந்த விதமான தங்குதடை இல்லாமல் அரசுடைய கஜானாவுக்கு கொண்டு சேர்ப்பதற்கு தமிழக அரசு எடுக்கக்கூடிய அத்தனை நடவடிக்கைகளும் டாஸ்மாக் ஊழியர்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கும். இந்த வருமானத்தை இன்னும் அதிகப்படுத்த முடியும் முறைப்படுத்தினா. அந்த அடிப்படையில் இந்த அரசிற்கு வருமானத்தை ஈட்டுத்தரக்கூடிய நலத்திட்டங்களை செயல்படுத்துவதற்கு உதவியாக இருக்கக்கூடிய டாஸ்மாக்குடைய கோரிக்கைகளை தமிழக அரசும் டாஸ்மாக் நிர்வாகமும் மாண்பு முதல்வரும் எலெக்ஷனுக்கு பிறகாவது நிறைவேற்றுவார்கள் என்ற நம்பிக்கையோடு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
இந்த தேர்தல் சமயம் ஏற்கனவே நடந்த தேர்தல் சமயமெல்லாம் விற்பனை கூடுச்சா இந்த மாதிரி தான் இருந்ததுங்களா?
ஏற்கனவே வந்துட்டு கடந்த வழக்கமான நாட்களை விட இந்த தேர்தல் டைங்களில், அது உள்ளாட்சி தேர்தலாக இருக்கட்டும், இல்லாட்டினா மாநில சட்டமன்றத்துக்கு நடக்கக்கூடிய தேர்தலாக இருக்கட்டும், அது ரெட்டிப்பாகும்.
தேர்தல் சட்டம், தேர்தல் நடக்கிற நாள்லேருந்து முடிகிற வரைக்குமே
முடிவு வரைக்கும் அது ஒரு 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 கொண்டாட்டமாக இருக்கும்.
அதான் தீபாவளி மாதிரி தான்.
ஆமாம், அது ஒரு தீபாவளி கொண்டாட்டமாக இருக்கும். எல்லோரும் ஒரு பரவச மனநிலையில் தேர்தலை அப்படி ஒரு ஒரு சந்தோஷமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இது என்னன்னு தெரியல. இங்கே முக்கியமான பிரமுகர்கள் நிற்கக்கூடிய தொகுதியாக இது இருக்குது.
தொகுதியா
அதனால தேர்தல் ஆணையம் கடுமை காட்டுதா, இல்லை உண்மையிலேயே பணப்புழக்கம் இல்லையா அப்படிங்கிறது பெரிய மில்லியன் டாலர் கொஷினாக இருக்குது.
இல்லையா?
ஒரு பக்கம் ஒரு
ஆனா இதை நீங்க எதிர்பார்க்கல.
நாங்கள் எதிர்பார்க்கல. எப்போதுமே தேர்தல் என்பது ஒரு பரபரப்பாக இருக்கும், ஒரு பணப்புழக்கம் இருந்த ஒரு காலகட்டங்களாக இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும் அப்படிங்கிறது கடந்த கால வரலாறு. அதுதான் நேர் எதிர்மாறாக இருக்குது.
சரி,
கடைகள் காத்தாடுதுங்க. எங்கே வந்துட்டு உங்களுக்கு அந்த இப்போ உங்களுக்கு இது இருக்கோ, கம்பைன் அந்த ரேலி அதெல்லாம் இருக்கோ, அதை ஒட்டி கடைகளில் பரபரப்பாக இருக்குது.
1 2
மற்ற இப்போ ஏறால் மற்ற கடைகள் எல்லாமே வந்துட்டு டல்லாக இருக்குது வியாபாரம். வழக்கத்திற்கு எதிர்மாறாக நாங்கள் எதிர்பார்க்காத ஒரு விடயமாக இருக்குது.